ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மசால் வடை சுட போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஒரு வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நாலஞ்சு பல் பூண்டு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கடலைப்பருப்பையும் காஞ்ச மிளகாயும் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், வெங்காயம் எல்லாம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டோம். மசால் வடை மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வடை சூப்பராக இருக்கும்.
மசால் வடை ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.